ஐயா, உங்களை வந்து வெளிநாட்டுக்கு வந்து போய் பயணம் பண்ணி கற்றுக்கொள்ள மாதிரி உங்களுக்கு அனுப்புகிறாங்க. அப்புறம் நாங்கள் ஐயா நடந்தது?
அப்புறம் பண்ணேன் அங்கேயே. அப்புறம் என்னுடைய PhD வேலை லண்டனில் பண்ணேன். இப்படி பல நாடுகளுக்கும், அதாவது என்னுடைய பேச்சு பலரையும் கவர்ந்தது. அப்புறம் செயல், முதல்ல பேச்சு. ஒரு காமன்வெல்த் இன்ஸ்டியூட் ஆஃப் இல்லை காமன்வெல்த் கண்ட்ரிலேருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க, அமைச்சர்கள், விஞ்ஞானிகள்னா. நான் லண்டனில் பேசுகிறப்போ என்னுடைய பேச்சு கேட்டுட்டு, நான் என்கிட்ட ஒன்றுமே எந்த தரவுகளும் வச்சுக்காமல் போய் மனசுலேருந்து தான் பேசினேன். அந்த போர்டு இருந்தது, மார்க்கர் இருந்தது, அதை வச்சு இந்தியா முழுவதும் என்ன வேலை நாம் செய்கிறோம் அப்படிங்கிறத அப்படியே அசந்துட்டாங்க அவங்க. அப்படியே வந்து கையை பிடிச்சி, are you a politician அப்படின்னு கேட்டாங்க. I am not a politician, only a scientist அப்படின்னு. அதை வந்து பாராட்டிட்டு சொன்னாங்க. 20 நிமிஷம் கொடுத்தாங்க டைமு. மறுபடியும் இன்னொரு 20 நிமிஷம் எடுத்துங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்னாங்க. ஏன்னா நான் அந்த 20 நிமிஷத்தை நினச்சிக்கிட்டு வேகமாக சொல்லிட்டு வந்தேன். அப்போ இன்னொரு 20 நிமிஷம் எடுத்து சொல்லுங்கன்னாங்க. அப்புறம் எடுத்து சொன்னேன். அப்போ ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் கூட வந்தாங்க. நீங்கள் இங்கேயே இருந்துருங்க, உங்களுக்கு என்ன சேலரி வேணாலும் தரோம், உங்கள் இந்தியாவில் இருக்க உங்கள் குடும்பத்தை நாங்கள் கவனிச்சுக்கிறோம். நாங்கள் அப்படியெல்லாம் எனக்கு ஆசை இல்லை, எனக்கு I have lot of commitments in my place, அதனால் அது இயலாது அப்படின்னு. அதே மாதிரி பிரேசில் கவர்மெண்டில் கேட்டாங்க, நைஜீரியன் கவர்மெண்ட் கேட்டாங்க. நான் எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி மழுப்பலாக பதில் சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா என்னுடைய தந்தை வந்து அப்போ என்ன சொன்னார், இந்த மாதிரி கேட்குறாங்க, நான் ஜாயின் பண்ணிக்கவா அப்படின்னதுக்கு, உனக்கு என்ன சம்பளம் தருவாங்கன்னாரு. அந்த காலத்தில் அந்த பீரியடுக்குள்ள 1 லட்சம் ரூபா தருவாங்க அப்படின்னு. நான் உனக்கு தரேன், நீ இங்கே வந்துரு அப்படின்ட்டார். அதனால் சரி, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்ட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அதை நினச்சி கூட பார்க்கல. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் அப்படியே இருந்தால் பெரிய ஆளாக இருக்கலாம். அப்படிலாம் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தலையில் ஒன்று எழுதியிருக்கு, அதுபடி தான் நடக்கும். நான் விவசாயிகளுக்கெல்லாம் உதவணும்னு நினச்சேன். அப்போ தான் பிபிசியிலேருந்து வந்திருந்தாங்க அந்த கூட்டத்துக்கு. அவங்க வந்து பார்த்துட்டு, நீங்கள் தமிழரானாங்க. ஆமான்னு.
நீங்கள் இந்த பிபிசி தமிழோசைக்கு ஒரு பேட்டி கொடுக்கணுன்ட்டு அடுத்த நாளே பேட்டி ரெக்கார்ட் பண்ணாங்க. அப்போ ஸ்ரீலங்கன் அந்த அம்மா ஆனந்தின்னு இருந்தாங்க இன்சார்ஜ். அவங்க பேட்டி எடுத்தாங்க. பேட்டி எடுத்துட்டு, இவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறீங்களே, நீங்கள் ஒரு விஞ்ஞானி, எப்படி உங்களால் முடியுது அப்படின்னு கேட்டாங்க. ஏன் விஞ்ஞானின்னா தமிழ் பேசக்கூடாதா? நான் வந்து ஒவ்வொரு விவசாயியும் சந்திக்க பல கிலோமீட்டர்கள் பஸ்ஸுலேயும் ட்ரெயின்லேயும் மற்ற வாகனங்கள்லேயும் போகிறேன். அப்போல்லாம் நான் நிறைய பேரை சந்திக்கிறேன், பலவிதமான மக்களை, விவசாயிகளை எல்லாரையும் சந்திக்கிறேன். அவங்க குடும்ப பிரச்சனைகள் அங்கே பேசப்படுது. அப்போ அதெல்லாம் காது கொடுத்து கேட்குறேன். கேட்குறப்ப எனக்கு வீட்டுக்கு வந்து அதை யோசிக்கிறப்ப, ஏன் இதையெல்லாம் வச்சுட்டு ஒரு கதையாக அந்த மாதிரியெல்லாம் எழுதக்கூடாது அப்படின்னு தான் கதை எழுத ஆரம்பித்தேன். நான் ஒரு எழுத்தாளனாக மாறினேன். எழுதுனோன்னே அது வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சி. தினமணி கதைகளையும் அலிபாபா வார இதழ்லையும் தொடர்ந்து வார வாரம் போட்டாங்க. நான் ப்ரீ யூனிவர்சிட்டி படிக்கிறப்பவே என்னுடைய தொடர்கதை தமிழ்நாடு நாளிதழில் மதுரையிலேருந்து ஞாயிறு மலரில் பப்ளிஷ் ஆச்சு. அவளது உலகம் அப்படின்ட்டு அந்த கதைக்கு பேர். அதை வந்து பிற்காலத்தில் இந்தியில் கால்கள் அப்படின்ட்டு படமாக எடுத்தாங்க. அப்போவே திரைக்கதை ஆசிரியர் ஆகிட்டேன். அப்போ எல்லாரும் பாராட்டினாங்க, இவ்வளோ சின்ன பையனாக இருக்கிறேன். அதை விட இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, சிறுவர்களுக்கான நிறைய நூல்கள் எழுதினப்போ படிப்பினை கதைகள் அப்படின்ட்டு ஒரு நூல். அந்த நூலை வந்து doctor Zakir Hussain, vice president of India, அவர் சென்னையில் கலைவாணர் அரங்கில் வந்து வெளியிட்டார். அப்போ அது பாலர் அரங்கம்னு பேர். அதை வெளியிட்டார். ஜஸ்டிஸ் கணபதியா பிள்ளை தலைமை தாங்கினாங்க. சிறுவர் இலக்கிய சங்கம் வந்து அதை நடத்துனாங்க. அழவழியப்பா அவர் தான் தலைவர், நடத்தினார். அப்போ எனக்காக எங்கள் கல்லூரியில் அரை நாள் விடுப்பு விட்டாங்க. புகாரி சாஹிப்னு பிரின்ஸிபல். எங்கள் மாணவர்கள்லாம் வந்திருந்து என்னை ரொம்ப உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தினாங்க. நான் மேடைக்கு போகிறப்போ அந்த கைதட்டை பார்த்துட்டு வைஸ் பிரசிடெண்ட்டாக ஆச்சரியப்பட்டார், ஜஸ்டிஸும் ஆச்சரியப்பட்டு ஜஸ்டிஸ் என்னை கூப்பிட்டு, நீங்கள் யாரையா இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ பாராட்டு அப்படின்ட்டு. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னுடைய பேக்ரவுண்டு என்னங்கிறத சொன்னேன். நான் வந்து கம்பன் விட்டு கட்டி தெரியும் கரிகோடுங்கிற மாதிரி நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன். அதனால் எனக்கு எழுதுறதுங்கிறது இயற்கையாகவே வந்துருச்சு அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்ட. அவர் ஒரு ஜஸ்டிஸ். அவர் சொன்னார், ஓய்வு நேரங்களில் எங்கள் இல்லங்களுக்கு அவங்க எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள் உங்கள் அனுபவங்களை அப்படின்ட்டு. அப்போ தான் நினச்சிட்டேன், நமக்கு ஒரு 18 வயசு கூட ஆகலை, அப்போவே இவ்வளோ பெரிய மரியாதையும் பாராட்டும் இருக்குது, நம்ம இதை வளர்த்துக்கணும் அப்படின்னு.